அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருள்வாக்கு அம்மா, கிருஷ்ணகிரி மாவட்டத்திலிருந்து பேசுகிறேன். செல்ல பிள்ளைங்களா எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எதுக்கு இந்த வீடியோ அம்மா திடீர்னு பேச வந்திருக்காங்கன்னு என்னுடைய எதிரிகளும் ரொம்ப யோசிக்குங்க. நான் நல்லா இருக்கணும், என்னோட பயணம் பண்ணுறவங்களாகட்டும், என்னுடைய பக்தர்களாகட்டும், அனைத்து நல்ல உள்ளங்களாகட்டும், அம்மா என்ன பேச போகிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். சரி, என்னுடைய வீடியோஸ் ஃபாலோ பண்ணுறவங்களுக்காக தான். ஏன்னா இப்போ காலையில் சரி, வருகிற ஞாயிற்றுக்கிழமை வந்து மாலை அமாவாசைன்றதுனால அம்மன்லாம் அபிஷேகம் பண்ணி எல்லாமே கழுவலாம் அப்படின்னு சொல்லி எல்லாமே வாஷ் பண்ணிகிட்ருக்குறோம். சரி, நாளைக்கு ஒரு நாள் இத்தனை சாமி இதுவும் பண்ண முடியாது. இதை சுற்றி சுற்றி நிறைய சுவாமிகளை பிரதிஷ்டை பண்ணதுனால இன்றைக்கி இதை ஸ்டார்ட் பண்ணால் தான் எங்களுக்கு நாளைக்கு வரைக்கும் டைம் சரியாக இருக்கும் அப்படின்றதுக்காக சரி பண்ணலாம் அப்படின்னும் போது வீடியோ எடுக்கலான்னும் போது நம்ம திடீர்னு தள்ளி பார்க்கும்போது நம்ம ரோபோ சங்கர் அண்ணா அவர்களுடைய இறப்பு செய்தியை பார்த்தோம். ஒரு மிக வருத்தம் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா பலரையும் சிரிக்க வைத்த ஒரு நல்ல உள்ளம். இன்னைக்கு அவங்களுடைய மனைவி ஆகட்டும், அவங்களுடைய மகள் பாண்டியம் ஆகட்டும், எந்த ஆழ்ந்த ரங்கங்கள் சொல்ல முடியாத ஒரு தருணத்தில் அவங்க இந்த சமயத்தில் இருக்கிறாங்க. ஏன்னா அவங்களுடைய சில வீடியோங்களாம் பார்க்கும்போது ஒரு அழகான குடும்பம், அன்பான குடும்பம். ஏன்னா அவங்க வாழ்க்கையில் அதை சில பேர் கண்ணு வச்சு தான், அதை சில பேருன்றதை விட இந்த மீடியாங்க தான் சொல்ல முடியும். நம்ம கேப்டன் விஜயகாந்த் ஐயாவை வந்து எவ்வளோ பல நல்ல விஷயங்களை பண்ணார். ஆனாலும் அவரை குடிகார, குடி போதையில் பேசுகிறான், இவன் அரசியலுக்கு சரியில்லை அப்படின்னு சொல்லி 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 அந்த வைரத்தை உயிரோடவே சாவடிச்சானுங்க இந்த மீடியாக்காரனுங்க. அடுத்தது ரோபோ சங்கர் அண்ணா அது வந்து சில வீடியோங்களை போட்டானுங்க. சரியில்லை, குடி போதையில் மஞ்சக்காமாலை வந்துச்சு, அது வந்துச்சு, இது வந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு அதே மீடியோ நல்லவர், வல்லவர், வாழ்ந்தவர் அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. சரியா? அதே இந்த சில மீடியோங்களுக்கு கேட்குறேன், நாளைக்கு உங்கள் வீட்டில் இந்த நிலமை வந்தாக்கா நீங்கள் எல்லாம் இப்படி தான் இருப்பீங்கல்ல, அதுதான் உண்மை. ஒரு நியூஸ் கிடைக்குது அப்படின்றதுக்காக நீங்கள்லாம் என்ன பண்ணுவீங்கனாக்கா, வெளிப்படையாக சொல்லுன்னா நீங்கள் எதையுமே செய்வீங்க. பெத்த தாயை விற்று சாப்பிடுங்க நீங்கள் எல்லாம் சில பேர், புரியுதா? ஆனால் வர நியூஸ் ஒன்றா இருக்கும், கொடுக்குற தமிழ்நல் ஒன்றா இருக்கும். காரணம், இப்போ நான் பேசுகிறேன் அப்படின்னாக்கா என்னுடைய வியூவர்ஸ் ஃபாலோவர்ஸ்க்காக தான் நான் பேசுகிறேன். அப்போ நீங்கள் போடணும் அதுதான். ஆனால் நல்ல விஷயத்தை தானே நாங்கள்லாம் பண்ணுறோம். இந்த சில மீடியாங்கள் எப்படின்னாக்கா, ஏன்னா இப்படி போட்டால் தானே நிறைய மக்கள் பார்வையாளர்கள் அது அதிகமாவாங்க, நமக்கு வருமானம் வரும். அப்படி ஒரு வருமானத்துக்கு அதுக்கு நீங்கள் சில பேர் பிச்சை எடுத்தே சாப்பிட்லாம். இந்த அப்படியே ஒரு வீடியோ பார்க்கும்போது தொடர்ந்து அவருடைய வீடியோவாக வந்துட்டு இருந்ததா, இதில் கத்துறோம் அப்படின்றதோட ஒரு சின்ன சின்ன ஆதங்கம். என்ன ஆதங்கம்னாக்கா, அவர் உயிரோட இருக்கும்போது ஒருத்தர் கூட அவங்கள இப்படி அப்படின்னு சொல்லலை. செத்துட்டு பின்னாடி அவர் ஒரு படப்பிடிப்பில் இப்படி கஷ்டப்பட்டு வந்தார், வாழ்க்கையில் எப்படி வந்தார், அவர் கடைசியாக உயிர் போகிற நேரத்தில் அவர் பேசிய வார்த்தைகள் இப்படி அப்படின்னு. இதுதான் கலி உலகம். இதுதான் நீ வாழ்ந்தாலும் ஏசும், தாழ்ந்தாலும் ஏசும், எப்படி பொழைக்கவும் இந்த பிரபஞ்சமே விடவே விடாது. அதுதான். இருந்தாலும் கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ பார்த்த உடனே அண்ணா ரோபோ சங்கர் அண்ணா ஒரு குடும்பத்துக்கு ஆழ்ந்த இரங்கல், அண்ணாவுடைய ஆத்மா சாந்தி அடையும். கண்டிப்பாக வந்து அம்மனுக்கு பூஜை பண்ணக்கூடிய இந்த தருணத்தில் அந்த வீடியோ பார்த்தேன். அந்த ஆத்மா சாந்தி அடைய அம்மன் காட்டாகர அம்மனுடைய அருளால் அவர் நல்லபடியாக இறைவடி போய் சேரட்டும். ஏன்னா வந்து ஒரு விஷயம் செல்ல பிள்ளைங்களா, என்றைக்குமே நம்ம பிறக்கிற பிறப்பும் ஒரு முறை தான். அது வந்து மற்றவங்கள அடுத்த நிமிஷம் நிச்சயம் இல்லாத ஒரு வாழ்க்கை. என்ன நடக்கும், இப்போ நான் பேசுகிற அடுத்த நிமிஷம் எனக்கு என்ன நடக்குன்றது கடவுள் நிர்ணயம் பண்ணியிருக்கும். அது வந்து ஒருத்தவங்களை கஷ்டப்படுத்தி கேவலப்படுத்தி அந்த குடும்பத்தை இது பண்ணி அதை வீடியோவில் பணம் சம்பாரித்து அதனால் என்னத்தை இவனுங்க சம்பாதிக்க போகிறானுங்கன்னு தெரியல. சில மீடியாவங்க எல்லாம் அப்படியே பார்க்கும்போது அப்படியே பற்றிக்கிட்டு நமக்கெல்லாம் எரியுது. அதுதான் செல்ல பிள்ளைங்களா, கண்டிப்பாகவே அதுதான் எனக்கு இந்த இடத்துல எனக்கு நான் இருக்கிற இடம்னா சில ஆன்மீகவாதிங்க எப்படி வேணால் வாழ்கிறாங்க சில பேர். ஏன்னா என்ன காரணம்னாக்கா அவங்களுக்கு எல்லா பலமும் இருக்குது, அரசியல் இருக்குது, படம் இருக்குது, பணம் இருக்குது, எல்லாமே இருக்குது, எதையும் செஞ்சிடலான்ற மாதிரி. ஆனால் நான் இருக்கிற இடத்துல ஒரு சின்ன ஒரு உதாரணம், கல் ரோட்டில் இப்போ ஒரு விஷயம், இப்போ நாய் ரோட்டில் போயிட்டு இருக்குது, ஐயோ அது நம்மளை கடிக்க வந்துடக்கூடாது, அது எதுவும் பண்ணிடக்கூடாது அப்படின்றதுக்காக ஓய் நம்ம அப்படி அல்ட்டனா கூட அதுக்கும் கேஸ் போடுறவங்க இந்த இடத்துல வந்து. எப்படி நான் சொல்கிற அர்த்தம் புரியுதா செல்ல போனீங்களா? இப்போ ரோட்டில் தெரு நாய் போகுது, என்னடா நம்மளை கொலைக்கு வந்துருமே, நம்மளை கடிச்சிடுமேன்ற ஒரு பதட்டத்துலையும் பயத்துலையும் நம்ம என்ன செய்வோம், ஒரு கல் எடுத்து போடலாமா, ஒரு கோல் எடுத்து அடிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது பண்ண போவோம். அதையே ஒரு கேஸ் ஆக்குறவங்க தான் இந்த இடத்துல, இந்த காட்டாகர கிராமத்தில். ஆனால் இந்த ஊர் எங்கே இருக்குன்னே தெரியாது, இந்த ஊர் எங்கே இருக்குன்னே தெரியாது. இந்த ஊரை உருவாக்கி இதுக்குன்னு ஒரு பேர் வச்சு, இதுக்குன்னு ஒரு அம்மனுடைய பேரை வச்சு இதை உருவாக்கி இவ்வளோ பெரிய பிரசித்தி பெற்ற ஆலயமாக கொண்டு வந்து இதில் வந்த எதிர்ப்புகளும் அவமானங்களும் சந்திச்சு நிறைய சொல்லவே முடியாது, ஒரு தவறும் செய்யாத என்ன பல கேஸுகள் எஃப்ஐஆர் அது இதுன்னு போட்டு எனக்கு உருவாக்கின அந்த சில மக்கள் முன்னாடி நான் போராடி நான் ஜெயிக்கிறோம் அப்படி என்றால் கண்டிப்பாக கடவுளுடைய அருள் இல்லாமல் கிடையாது. இந்த வார்த்தை இந்த வீடியோ மூலிமா நான் சொல்லக்கூடிய வார்த்தை சில மீடியாவுங்களுக்காக தான், சில மீடியாவுங்களுக்காக தான். அவங்கவுங்க வலி வேதனையில் வாழ்கிறவங்களுக்கு தான் அது கஷ்டம் என்னன்னு தெரியும். எங்கேருந்தே ஒரு வீடியோ பார்க்குறோம், ஐயோ இவங்க இப்படி தானே அப்படின்றது நம்மளே தீர்மானம் பண்ணுறோம், பண்ணிவிட்டு இவங்களே இஷ்டத்துக்கும் ஒன்றை பண்ணுவாங்க. அந்த மாதிரி தான் அந்த குமுதம் ரிப்போர்ட்லேயும் போட்டான், என்ன தேவையில்லாததெல்லாம் போட்டான். இது ஏன் இந்த வார்த்தைகள் சொல்கிறேன்னாக்கா, இன்னி அவர் உயிரோடு இருக்கும்போது அவரை பற்றி பல மீடியாங்கள் நல்லது சொல்லியிருந்தாக்கா அவர் மனசு நல்லா இருந்து அவர் ஆரோக்கியம் நல்லா இருந்து வாழ்க்கையில் வந்து இருந்திருக்கலாம். சரியா? நம்ம கேப்டன் விஜயகாந்த் ஐயா என்ன பண்ணானுங்களோ ஏன்னா மீடியாங்களை எதிர்த்து கேள்வி கேட்ட ஒரு ஆண் மகன் கர்ஜிக்கும் சிங்கம் அப்படின்னா நம்ம கேப்டன் விஜயகாந்த் ஐயா அவர்கள் மட்டும்தான். அவர் தாண்டி இப்போ யாரும் இல்லை இல்லையா? அதனால குளிர் விட்டு ஆடுறாங்க அந்த சில மீடியாங்க. ஸோ நம்ம கிட்டலாம் வர முடியாது. ஏன்னு கேலாம், நம்மளாம் உடனே அப்படியே ஒரு நோட்டீஸ், அப்படியே சிவில் கிரிமினல் கேஸ் அப்படியே ஃபைல் பண்ணிடுவேன் நான். அந்த மாதிரி ஆயிட்டுக்குது எனக்கு. ஏன்னா அந்த மாதிரி இடத்துல நான் இங்கே இருக்கிறேன். அப்போ அதனால தான் எனக்குன்னு ஒரு ஆதரவு வேணும், ஒரு அரசியல் பலம் வேணும்னு சொல்லி தான் டிவிகே நம்ம மாண்புமிகு முதல் அமைச்சர் விஜய் அண்ணா அவர்களுடைய கட்சியில் நான் சேர்ந்திருக்கிறேன். இதுதான் உண்மை, சரிங்களா? ஏன்னா வந்துட்டு எனக்கு பலம் வேணும் இல்லையா செல்ல பிள்ளைங்களா, எனக்கு ஒரு ஆதாயம் வேணும் இல்லையா? நான் இந்த இடத்துல இனி வளரணும், பல மக்களுக்கு நான் பலன் செய்யணும்னாக்கா நிச்சயமாக நம்ம சிஎம் விஜய் அண்ணா அவர்களுடைய பயணம் பண்ணால் மட்டும்தான், அவங்களுடைய தொண்டர்கள் கையை பிடிச்சி பயணம் பண்ணால் மட்டும்தான் இனி நடக்குன்றது இந்த அம்பிகை கொடுத்த உத்தரவாதம், இந்த தாய் கொடுத்த உத்தரவாதம். அதனால தான் இதில் சில பேர் வந்து கமெண்ட்ஸில் உங்களால் வந்து கமெண்ட்ஸ் மட்டும்தான் பண்ண முடியும். ஒரு ஆள் வந்து தைரியமாக என்கிட்ட நேரடியாக வந்து கேள்வி கேளுங்க, உங்களுடைய கேள்விக்கு நான் பதில் கொடுக்க தயார். ஆனால் நான் கேட்குற கேள்விக்கு சில பேருக்கு பதில் கொடுக்க முடியாது, சரியா? ஒரு தவறுகள் செய்யாமல் ஒரு திருநங்கை தாய்க்கு ஆதரவு கொடுத்தன்றதுக்காக ஒரு கேஸை போட்டாங்க சில அரசியல்வாதிகள். ஒரு தவறு செய்யாத என்ன என்னுடைய ஜனநாயக நாட்டில் நான் வந்து என் தனிப்பட்ட ஒரு பெண் என்பவள் ஒரு தனிப்பட்ட உரிமைக்காக எனக்கு இவங்க தான் வருவாங்க, விஜய் அண்ணா அவர்கள் தான் வருவாங்கன்றதுக்கு ஒரு என்னுடைய தனிப்பட்ட கருத்தை வெளியிட்டதுக்காக திமுகவை விமர்சித்த பெண் சித்தர், பெண் காட்டாகர் அம்மா, பெண் போலி சாமியார், பெண் டிக்டாக் சாமியார், பெண் முத்த சாமியார், பல கதைகள் சூட்டுனீங்கடா அந்த மீடியாக்காரங்க, சரிங்களா? பல கதைகள் சூட்டுனீங்க, சரியா? இப்படிப்பட்டவங்க முன்னாடி எங்க உண்மை இருக்கு அங்கதானே நம்ம நாடி போக முடியும். நம்ம உயிர் உள்ள வரைக்கும் என்னைக்குமே இப்ப தாயினுடைய கருவறை தான் நம்ம சிம்மாசனமே. என்னை பொறுத்த வரைக்கும் என் தாயினுடைய கருவறை தான் எனக்கு சிம்மாசனம். அந்த சிம்மாசனத்துல நான் வச்சு பார்க்குற ஒரே ஆளு நம்ம கேப்டன் விஜயகாந்த் அப்பாவுக்கு அப்புறம் அதுக்கு தகுதியான ஒரே ஆள் நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் நம்ம விஜய் அண்ணா அவர்கள் மட்டும்தான். இது என் மனதில் பட்ட விஷயங்கள் மட்டுமே. இதில் வந்து எந்த கட்சியும் விமர்சிக்கும் விதமாக இதுக்கு பதில் நான் கொடுக்கவில்லை. இதெல்லாம் இந்த வீடியோவோட பேச காரணம் இந்த மீடியாக்காரங்க மட்டும்தான், சரிங்களா? மீண்டும் மீண்டும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ரோபோ சங்கர் அண்ணா அவர்களுக்கு எங்களுடைய ஆழ்ந்த இரங்கல். அந்த குடும்பம் இதிலிருந்து மீண்டும் வெளிவந்து அவங்களுடைய வாழ்க்கை பயணங்கள் இனி தொடரட்டும். ஏன்னா என்றைக்குமே அந்த வழி அந்த அவங்க வீட்டில் நடக்கும்போது, அந்த சம்பவம் நடக்கும்போது தான் அதனுடைய விபரீதங்கள் வலிகள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி தான் அவங்க எந்த நிலைமையில இருக்காங்கன்றது கூட யோசித்து பார்க்கவே நமக்கு ஒரு கஷ்டமாக இருக்குது. கண்டிப்பாக இறைவனுடைய திருவடி போய் சேரட்டும். இந்நாள் வரைக்கும் எனக்கு இவ்வளோ ஆதரவு தெரிவித்து எனக்கு இவ்வளோ சப்போர்ட் பண்ண என்னுடைய செல்ல பிள்ளைங்களுக்கும் அனைத்து என்னுடைய நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள் பல. ஏன்னா இந்த வீடியோ மூலிமா என் மனதில் இருந்த சில விஷயங்கள் பேசணும்னு நினச்சேன். ஏன்னா இதுக்காக ஒரு வீடியோ என்னால் பேசிட்டு இருக்க முடியாது. சில பேர் வந்துட்டு வேலை வெட்டி இல்லாமல் கமெண்ட்ஸ் பண்ணுவாங்க. எங்களுக்கு வேலையே அந்த அம்மாவுக்கு சேவை செய்கிறது தான். என் வாழ்நாள் முழுக்க என் உயிர் இருக்கிற வரைக்கும் அந்த தாய்க்கு சேவை பண்ணிட்டு போயிடணும் இருக்கக்கூடிய காலங்கள் அப்படின்றதுக்காக தான் இன்னமும் போராடிட்டு இருக்கிறேன். என்றைக்குமே ஒரு இடத்துல உண்மை இருக்குது அப்படின்னாக்கா அதனுடைய சோதனைகள் பலவிதமாக இருக்கும். அந்த சோதனைகளை வென்று இந்த இடத்துல நான் சாதிச்சு நிற்கணும் தான் ஒவ்வொரு விஷயங்களும் நான் சரி பண்ண ஆரம்பித்தேன். சரி பண்ண சரி பண்ண எல்லாமே வழிகள் இருந்துட்டு தான் இருக்குது. ஆனால் ஒரு விஷயம் உண்மை செல்ல பிள்ளைங்களா, நம்ம கோவத்தின் ஆவேசத்தின் அடிப்படையில் வந்து சாபங்கள் இடுறோம். ஐயோ அவன் நல்லா இருக்கக்கூடாது, அவன் நாசமாக போகணும் அப்படின்னு நம்ம பேசுகிறோம். கண்டிப்பாக அது கரெக்டு கிடையாது. உன் வலி ஆயிரம் இருக்கட்டும், உன்னுடைய வேதனைகள் ஆயிரம் இருக்கட்டும், அந்த தாயினுடைய பாதத்தில் நீயே பார்த்துக்கமான்னு நான் என்னைக்கு ஒப்படைச்சினோ அன்னிந்து எதிரிகளுடைய அழிவுகளும் ஆட்டமுங்களும் அதிகமாக இருக்குது. நான் யாருடைய இதுவும் பேசுறதில்ல, என்னுடைய பாதுகாப்புக்காக நான் இப்படி அரசியல் நாடி இருக்கேன். இதுதான் விஷயம். நான் அதுக்கு தான் ஒரு உதாரணம் சொன்னேன். ஒரு தெருவில் கல் போகுது, ஐயோ அதை நம்ம கடிக்க வந்துடுமோ அப்படின்றதுக்கு ஒரு கல்லை தூக்கி போட போகிறோம் அப்படின்னாலும் அதுக்கு ஒரு எஃப்ஐஆர் போடுற இந்த இடத்துல எனக்கான ஆதாயத்தை நான் தேடி இருக்கிறேன். இதுதான் இது எனக்கு பிடிச்ச விஷயம். இதை இந்த ஜனநாயக நாட்டில் வந்து என்ன கேள்வி கேட்க யாருக்குமே உரிமை கிடையாது. எனக்கு தோணதை நான் சொல்லியிருக்கிறேன். கண்டிப்பாக மீண்டும் சொல்லியிருக்கிறேன். இது என்னுடைய தனிப்பட்ட ஒரு வேண்டுதல். அண்ணா அவர்கள் வரணும். கண்டிப்பாக நான் ஒவ்வொரு நாளும் அந்த தாய்க்கு அபிஷேகம் பண்ணும்போதும் சரி, பூஜைகள் செய்யும் போதும் சரி, என்றைக்குமே என்னுடைய பூஜைகளும் என்னுடைய அருள்வாக்கும் பொய்யா போனது கிடையாது. ஒருவேளை பொய்யா போயிடும் அப்படின்னு சில பேர் நினைக்கிறீங்க அப்படின்னாக்கா, நீங்கள் ஆல்ரெடி சொல்லியிருக்கீங்களா போலீஸ் சாமியார், நான் அதையும் பார்த்துடலாம். சரி செல்ல பிள்ளைங்களா, அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.